மற்ற சிறைவாசிகளையெல்லாம் வந்து காலையில் திறந்து விட்டுட்டு ம சாயந்தரம் ஒரு டைமுக்கு அப்புறம் அடைப்பாங்க அந்த சிறையில் அவரை வெளியவே விட முடியாது அந்த இடத்துல தனிமை சிறையில் அடைச்சிருக்காங்க அவருக்கு உணவு கூட வெறும் மாத்திரையை தான் கொடுக்குறாங்க அவர் என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறாருனா கை வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சுன்னா ராங் ஷேப்பில் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அவருடைய உடல்நிலை வந்து முற்றிலுமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது இப்போ அவர் வந்து அவருடைய உயிர் ஆபத்து இருக்கிறத அவர் கருதுறார் நம்ம இது வந்து இது வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நாங்கள் அவரை ஜெயிலில் வழக்காக சந்தித்து மேல் மேல் கொண்டு என்ன பண்ணலாம் இந்த வழக்கில் அப்படின்னு கேட்கறக்கு போகும்போது அதை தெரிஞ்சிருக்கு இப்போவும் நம்ம தெளிவாக சொல்கிறோம் சவுக்கு சங்கர் மேலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற வழக்கு உண்மைன்னு சொன்னால் சட்டத்தின்படி தண்டனை அனுபவிக்க வேண்டியது அவருடைய கடமை ஆனால் போலீஸ் ஸ்டேட்டாக மாறி அராஜகத்தினுடைய உச்சியாக போலீஸார் சட்டத்தை தன் கையில் எடுத்து உங்களுக்கு தெரியும் கஸ்டடியல் டெத் அது இவருக்கு நடந்தாலும் இன்றைக்கி நாம் இது ஏன் பேசணும்னு சொன்னோம்னா இன்றைக்கி இவருக்கு நடக்குது இவருக்கு பேசுகிறதுக்கு நாம் இருக்கும் மீடியாஸ் இருக்குது இன்றைக்கி எத்தனை அட்டென்ஷன் இருக்குது இவருக்கு இது இல்லாத எத்தனையோ கைதிகள் இதே துன்பத்தை இதே கஷ்டத்தை இந்த ஜெயிலில் போட்டுட்ருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் அது தடுக்கப்படணும் சார் வணக்கம் நான் அட்வொகேட் கோபாலகிருஷ்ணன் சவுக் சங்கருக்காக இப்போ பேராக இருக்கோம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் கடந்த சனிக்கிழமை நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சவுக் சங்கர் வந்துட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு கோர்ட்டோட கஸ்டடியில் கோயம்புத்தூர் மதிய சிறையில் அடைக்கப்பட்டார் அடைக்கும் போதே நம்ம வந்து அந்த ரிமாண்ட் பண்ண மேஜிஸ்ட்ரேட் கிட்டே கேட்டிருந்தோம் சங்கரோடைய உடல்நிலை குறித்து ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு அன்றைக்கே ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தோம் மருத்துவ ஆய்வு அறிக்கை எடுத்துகிட்டு மருத்துவ பரிசோதனை செய்துட்டு தான் அவரை வந்து சென்ட்ரல் பிரிசனில் அடைக்கணும் ஏன்னா அவரோட உயிருக்கும் அவருடைய உடலுக்கும் ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தோம் அன்னைக்கு ரிமான் பண்ண மேஜிஸ்ட்ரேட்டும் மெடிக்கல் பெட்டிஷன் அலோவ் பண்ணியிருந்தார் அவர் மெடிக்கல் பெட்டிஷனில் எக்ஸாமின் பண்ணதுக்கப்புறம் தான் சென்ட்ரல் பிரிசனில் அடைச்சிருக்காங்க ரிமான் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு ரிமாண்டுக்கு அப்புறம் ஜெயிலுக்கு போகிறக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சென்ட்ரல் ப்ரிஷனுக்கு உள்ள போகையில் நல்லா ரெண்டு கையும் வீசிட்டு ஆரோக்கியமாக தான் நடந்து போயிருந்தார் ஆனால் இன்றைக்கி நான் வந்துட்டு சவுக்கு சங்கரை வந்து வழக்கு குறித்து சந்திப்பதற்காக சிறைக்கு சென்றபோது ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்குது என்னென்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஜெயிலில் எடுத்ததுக்கப்புறம் நைட்டு ரிப்போ அவரை அப்போ வந்து ஒரு ரூமில் போட்டு கண்ணை கட்டி அவரை வந்து ஒரு பெஞ்சில் படுக்க வச்சு பத்துக்கும் மேற்பட்ட வார்டன் வந்து ஒரு கையில் துணியும் உடம்பு கையில் காலையில்லாம் துணியும் சுற்றி பிளாஸ்டிக் பைப்பில் அடித்து அதில் வந்து அவரோட ரைட் ஹேண்ட் ஃப்ராக்சர் ஆயிருக்கு அதில் பிளாஸ்டிக் பைப்பில் அவங்க வந்து துணி சுற்றி அடித்ததுக்கான காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கை உடஞ்சிடக்கூடாது ஏன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அவர் கை ஆரோக்கியமாக இருக்குதுன்னு தான் ஜிஹெச்சில் எடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட்டும் இருக்குது பிரிசன் குள்ளே போகிற சென்ட்ரல் பிரசன் முன்னாடி போகிற ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டும் அவர் ஆரோக்கியமாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு கை உடஞ்சிடக்கூடாதுங்கிறதில் கவனமாக தான் அடிச்சிருக்கிறாங்க ஆனாலும் அதையும் மீறி அவருடைய அடியில் ரொம்ப பலமாக விழுந்ததுனால ரைட் ஹேண்ட் ஃபுல்லாக ஃப்ராக்சர் ஆகிருக்கு இதில் எதுக்காக நம்ம இப்போ இது சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஃப்ராக்சரான கைக்கு எக்ஸ்ரேவோ அதுக்கான வைத்தியமோ இது வரைக்கும் கோர்ட்டு அந்த ஜெயிலுக்குள்ளே கொடுக்கல அதுக்கு பதிலாக அவருடைய விருப்பத்துக்கு மாறாக வெறும் பெண் பாத்திரைகளை மட்டும் அதிகமாக உட்கொள்ள சொல்கிறாங்க ப்ளஸ் வந்து அந்த வீக்கத்தை கம்மியாகிறதுக்கான ஆயின்மெண்ட் போட்டு அந்த வீக்கத்தை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறாங்க என்ன காரணம்னு சொல்லி சொன்னீங்கன்னா பெயின் கில்லர் நிறையா கொடுத்து சாப்பிட முடியாமல் பெயின் கில்லர் நிறையா கொடுத்தா அவரோட கிட்னி முதல் கொண்டு எல்லா உறுப்பும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இது தெரிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி நாம் மறுபடியும் இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நீதிமன்றத்தில் இப்போ ஒரு மனு போட்டிருக்கோம் நீதிபதி அவர்கள் வந்து அந்த மனுவை பரிசீலனை செய்து உடனடியாக ஜெயிலில் போய் சவுக் சங்கர் அவர்களை பார்த்து அவரோட உடல்நிலை குறித்து ரிப்போர்ட் எடுத்து அவருக்கான உடல்நிலை ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ரெஃபர் பண்ணணும் இல்லை ஒரு நல்ல மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் அவரை வந்து ரெஃபர் பண்ணி அவரோட இன்ஜுரிக்கு அவரோட ஃப்ராக்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்காக வந்துட்டு திருப்பியும் அவரை ஜெயிலில் அடைக்கணும் இல்லைனா அவருக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவையாக இருந்தால் ஜெய ஹாஸ்பிட்டலில் வச்சே பார்க்கணும்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருக்குறோம் அந்த மனு மீது பா என்கொயரி முடிஞ்சிருக்கு அதில் என்ன ஆர்டர் போடுறாங்கன்னு தெரியாது நம்மளுக்கு நீதிமன்றத்தின் மேலேயும் நீதித்துறை மேலையும் நல்லா நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃபேவரபுள் ஆர்டர் கிடைக்கும் ஒரு ஒரு ஜட்ஜ் விசிட் பண்ணி பார்ப்பாருங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இன்றைக்கி மனு போட்டு வந்திருக்கோம் எதுக்காக அவரை தாக்கணும் இல்லை இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும் சவுக்கு சங்கர் உண்மையாகவே எது கைது செய்யப்பட்டார்னால் நம்ம இங்கே பேச வரல அவர் செய்தது சரியாக தவறா அவர் அந்த யூடியூப் வீடியோவில் பேட்டி கொடுத்தது சரியாக தவறாங்கிறதெல்லாம் நீதிமன்றம் தான் முடிவு செய்யும் அந்த நீதிமன்றம் எப்படி முடிவு செய்யும்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீதிமன்றத்துக்கு முன்பு சமர்ப்பி சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஆதாரத்துங்களை அடிப்படையில் அவர் பேசியது தவறாக இருந்தால் சட்டப்படி கண்டிப்பாக அவருக்கு என்ன தண்டனை அது நீதிமன்றம் வழங்கலாம் நாம் இப்போ என்ன கேட்குறோம்னா மனித உரிமை மீறல்கள் அதிகமாக நடந்துகிட்ருக்கு இப்போ தமிழ்நாடு வந்துட்டு போலீஸ் ஸ்டேட்டாக மாறிட்டுருக்கு அதாவது போலீஸ் நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும் யாரை வேணாலும் எது வேணாலும் பண்ண முடியுங்கிற சுச்சுவேஷனுக்கு இந்த தமிழ்நாடு நோக்கி போயிட்ருக்கு உங்களுக்கு தெரியும் கடைசி ஒரு வாரம் பத்து நாளில் இந்த எலெக்ஷன் பிஸியில் எல்லாம் மறந்த விஷயம் கஸ்டடி டெத் மட்டும் ஆறு டெத் ஆயிருக்கு தமிழ்நாட்டில் கடைசி கடைசி ஒரு மாதத்தில் ஒரு ஆறு அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு கஸ்டடி டெத்தாயிருக்கு இப்போது சவுக்கு சங்கருங்கிறவர் வந்து யூடியூப்பில் அரசுக்கு எதிராகவும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் கரப்டட் போலீஸ் ஆஃபீஸருக்கு எதிராகவும் கரெக்ட் கரப்டட் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு எதிராகவும் பேசியிருக்கார் இப்போ மட்டும் இல்லை அவர் எப்பவுமே தொடர்ந்து அதை தான் பண்ணிவிட்டு வரார் இப்போது அந்த அந்த கோபத்தின் அடிப்படையில் போலீஸாரை வைத்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க அந்த வழக்கை நீதிமன்றத்தில் அவர் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கார் ஆனால் போலீஸ் ஸ்டேட்டாக ஏன் இது மாறுதுன்னு சொல்லி சொன்னோன்னா யார் ஒருவர் இந்த அரசுக்கு எதிராக பேசினாலும் யார் ஒருவர் இந்த அரசின் அமைப்புக்கு எதிராக பேசினாலும் அவருடைய மனித உரிமைகள் இங்கே மீறப்படுது அவ்வளவு கவனமாக ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் அவரை வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணணும் பண்ணி தான் அவரை சென்ட்ரல் பிரிசனில் அடைக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டதுக்கப்புறமே அவரை மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி அவர் நல்லா இருக்கிற ஸ்டேட்டில் அவரை வந்து மெடிக்கல் பிரசனில் லாச் பண்ணுறாங்க பண்ணுன்னா அடுத்த பத்தாவது நிமிஷத்தில் அவரை அடிக்க ஆரம்பிச்சிட்றாங்க இன்றைக்கி நம்ம வழக்குக்காக அவரை சந்திக்கலேன்னு சொல்லி சொன்னால் டெஃபினட்டாக இன்றைக்கி நைட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க இல்லை நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க இது போக இவருடைய சூழ்நிலையை பார்த்து இவர் கூட இருந்த சக கைதி அவர் வந்து பேர் சொல்ல நான் விரும்பல அவருடைய பேர் இருக்குது அவருடைய ஆர்பி நம்பர் இருக்குது அவர் வந்து போலீஸ்க்கு எதிராகவும் இந்த டார்ச்சருக்கு எதிராகவும் சாட்சி சொல்கிறதுக்கு சக கைதி இவருடைய டார்ச்சரை பார்த்துட்டு சாட்சி சொல்கிறதுக்கு தயாராக இருக்கார் நாளைக்கு வந்து நாங்கள் ரிட் பெட்டிஷன் ஹைகோர்ட்டில் கண்டிப்பாக மூக்கணும் இன்றைக்கி இந்த கன்சென்ட் கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டிருக்கோம் இதில் என்ன பெட்டிஷனில் ஆர்டர் போட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை கண்டிப்பாக ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் வந்து மனிதாபிமான அடிப்படையில் அவரை சந்தித்து பார்த்து அவருக்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் இல்லைனா கண்டிப்பாக ஹைகோர்ட்டில் போடும்போது இந்த அடக்குமுறை போலீஸ் அடக்குமுறை ஜெயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய வன்முறைகள் தடுக்கப்படணுன்னு தான் நம்ம போகிறோம் இதில் மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ ஜெயில் சூப்பரண்டாக இருக்கக்கூடிய செந்தில்குமார் வந்து கடலூர் பிரிசன்லையும் ஜெயில் சூப்ரண்டாக இருக்கார் கடலூர் பிரிஷனில் சுவாமிநாதன் ச ஜஸ்டிஸ் சாமிநாதனுடைய கண்டெம் பெட்டிஷனில் சவுக் சங்கர் அவர்கள் சிறையில் இருந்தபோது கடலூரில் இவர் தான் ஜெயில் சூப்ரண்ட் அவருடைய ம மனித மனித உரிமை மீறலுக்காக ஹைகோர்ட்டில் சவுக் சங்கர் அவர்கள் செந்தில்குமார் இப்போ கோயம்புத்தூர் செயில் சூப்ரண்டாக இருக்க செந்தில்குமார் மேலே ஒரு வழக்கு தாக்கல் செய்து அது வந்து விசாரணைக்கு பெண்டிங்கில் இருக்குது இப்போ நான் சவுக்கு சங்கர் என்ன சந்தேகப்படுறாருனா அதற்கு பழி வாங்கும் விதமாகவும் போலீஸாரை பேசியதற்கு பழி வாங்கும் விதமாகவும் வேணுமென்றே கோயம்புத்தூரில் வழக்கு பதிவு செய்து தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் இந்த வழக்கு பதிவு செஞ்சுருக்கலாம் கோயம்புத்தூரில் குறிப்பாக பதிவு செய்ய காரணம் வந்து அதே செந்தில்குமார் இடத்துல வந்து சவுக்கு சங்கரை வந்து உடனும் சவுக் சங்கருக்கு எகென்ஸ்ட்டாக திருப்பியும் அதே செந்தில்குமார் ஜெயில் சூப்பரண்ட் அவருக்கு அவரை வந்து கொடுமைப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து கோயம்புத்தூரில் அடைக்கப்பட்டிருக்கிறதா சவுக் சங்கர் அவர்கள் இப்போ சந்தேகப்படுறாரு அவரோட உயிருக்கு கண்டிப்பாக கோவை சிறையில் இருக்கிறது காரணம் என்னென்னா வெறும் பெயின் கில்லர் கொடுக்குறாங்க வெறும் பெயின் கில்லருங்கிறது எப்படி அதை எடுத்துக்க முடியும்னு தெரியல நாளை கிட்னி பாதிக்கப்படலாம் ஒவ்வொரு உறுப்புகளாக செயல் எடுக்கப்படலாம் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சக கைதிகள் இவருக்கு உதவ செய்கிறதுனால மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் அந்த கையில் கட்டு போடுறக்கு பேக் எல்லாம் கொடுத்ததினால இவர் என்ன பண்ணுறாங்கன்னா தனிமைச் சிறையில் சாலிடரி கன்ஃபர்மெண்ட்னு சொல்லக்கூடிய தனிமைச் சிறையில் அடைச்சிருக்காங்க மென்டல் பிளாக்குன்னு ஒரு பிளாக் இருக்குது மனநிலை சரியில்லாதவர்களுடைய ஒரு பிளாக்கில் இவர் அடைச்சிருக்கிறாங்க இவர் வந்து சொல்லலாம் என்ன வேணால் சொல்லலாம் கரெக்டான இடத்துல அடைச்சிருக்காங்கன்னு கூட அவர் ஆகாதவர்கள் சொல்ல முடியும் அந்த சிறையில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா மற்ற சிறைவாசிகளையெல்லாம் வந்து காலையில் திறந்து விட்டுட்டு ம சாயந்தரம் ஒரு டைமுக்கு அப்புறம் அடைப்பாங்க அந்த சிறையில் அவரை வெளியவே விட முடியாது அந்த இடத்துல தனிமை சிறையில் அடைச்சிருக்காங்க அவருக்கு உணவு கூட வெறும் மாத்திரை தான் கொடுக்குறாங்க அவர் என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறாருனா கை வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சுன்னா ராங் ஷேப்பில் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அவருடைய உடல்நிலை வந்து முற்றிலுமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது இப்போ அவர் வந்து அவருடைய இருக்கிறத அவர் கருதுறார் நம்ம இது வந்து இப்போ இது வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நாங்கள் அவரை ஜெயிலில் வழக்காக சந்தித்து மேல் மேல் கொண்டு என்ன பண்ணலாம் இந்த வழக்கில் அப்படின்னு கேட்குறக்கு போகும்போது அதை தெரிஞ்சிருக்கு இப்போவும் நம்ம தெளிவாக சொல்கிறோம் சவுக்கு சங்கர் மேலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற வழக்கு உண்மைன்னு சொன்னால் சட்டத்தின்படி தண்டனை அனுபவிக்க வேண்டியது அவருடைய கடமை ஆனால் போலீஸ் ஸ்டேட்டாக மாறி அராஜகத்தினுடைய உச்சியாக போலீஸார் சட்டத்தை தன் கையில் எடுத்து உங்களுக்கு தெரியும் கஸ்டடியல் டெத் அது இவருக்கு நடந்தாலும் இன்றைக்கி நாம் இது ஏன் பேசணும்னு சொன்னோம்னா இன்றைக்கி இவருக்கு நடக்குது இவருக்கு பேசுறதுக்கு நாம் இருக்கும் மீடியாஸ் இருக்குது இன்றைக்கி எத்தனை அட்டென்ஷன் இருக்குது இவருக்கு இது இல்லாத எத்தனையோ கைதுகள் இதே துன்பத்தை இதே கஷ்டத்தை இந்த ஜெயிலில் போட்டுட்ருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் அது தடுக்கப்படணும் இல்லை இன்னைக்கு நாங்கள் போய் சந்திக்கல அப்படின்னா இன்றைக்கி இல்லை நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா ஆ இப்போ நாம் வந்து சந்திக்கலை இப்போ நம்ம சந்திக்கலன்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு நான் போய் சந்திக்கலன்னு சொல்லி சொல்லி இருந்தால் நாளைக்கு வந்து அவங்க கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது இவர் வந்து வலிக்கு விழுந்துட்டாரு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்காங்க வலிக்கு விழுந்துட்டாரு இல்லை அடிபட்டுருச்சு இப்போ எப்படி அடிப்படையும் நல்லா நடந்து உள்ளே போகிறாரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணுறாங்க கோர் இப்போ மத்திய சிறையில் அவரை வந்து ஜெயிலுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி கோர்ட்டோட உத்தரவு பிரகாரம் அவர் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி தான் சிறையில் அடைக்கிறாங்க அப்போ கைகால் இருக்குது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது அது மீடியாவில் எல்லாத்துலேயுமே வந்துருக்கு அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் அங்கே அவைலபிளாக இருக்குது இப்போ அவர் வலிக்கு விழுந்துட்டாருன்னு சொல்லியிருந்தால் காலையிலேருந்து இருந்து சிறை நிர்வாகம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த அறிக்கையும் சிறை நிர்வாக வரல ஏன் இப்போ நம்ம இவ்வளோ அவசரமாக கோர்ட்டில் இந்த பெட்டிஷன் மூவ் பண்ணோம்னா அவங்க வந்து பார்க்குறாங்க பார்க்கல இது இப்போவே நம்ம பதிவு பண்ணலன்னு சொன்னோம்னா பொய்யான காரணங்களை சொல்லி ஒரு அறிக்கை வருவதற்கான காரணம் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ அவசரமாக இந்த கோர்ட்டில் இந்த பெட்டிஷன் மூவ் பண்ணியிருக்கிறோம் திருப்பி அதில் என்ன ஆர்டர் போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது சிறையில் நீங்கள் சொல்கிறது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு கொலை முயற்சி தான் நடக்குது இது தொடர்பாக நீங்கள் மனித உரிமை தேசிய மனித உரிமை ஆணையத்திலையும் மனு கொடுக்கவோ பெட்டிஷன் போடவோ வாய்ப்புகள் இல்லை கண்டிப்பாக இது ஹைகோர்ட்ல நாம் என்ன பண்ண போறோம்னா இந்த தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட ஜெயில் சூப்ரண்ட் தலைமையில் ஜெயில் சூப்பரண்ட் மற்றும் அவரை தாக்கிய பத்து வார்டன்கள் அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லியும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லியும் கண்டிப்பாக நாம் வந்து ஹைகோர்ட்ல மூவ் பண்ண போகிறோம் ரிட்டு கண்டி ஆல்ரெடி வந்து இவர் மேலே குண்டாஸ் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க அந்த குண்டாஸ் போடக்கூடாது பொய் வழக்குங்க அடிப்படையில் குண்டாஸ் போடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் மூவ் பண்ணியிருக்கோம் அந்த ரிட் பெட்டிஷன்லேயே இவரை அடித்து டார்ச்சர் செய்த கஸ்டடியல் வைலன்ஸில் ஈடுபட்ட ஜெயில் சூப்பரண்ட் மற்றும் அந்த வார்டன்ஸ் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க சொல்லி கண்டிப்பாக கோர்ட்டை அப்ரோச் பண்ண போகிறோம் தமிழக போலீஸ் வந்து அவர்கள் மேல் புகார் பதிவு செய்து அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பாங்க மனித உரிமை வந்து ஆணையம் வந்து அவருக்கு பார்த்து அவருக்கு வந்து உதவி செய்வாங்கிற இல்ல கண்டிப்பாக அது சிபிஐ என்கொயரியோ இல்லை சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் என்கொயரியோ கண்டிப்பாக ஹை கோர்ட்டில் ரிட்டில் கேட்போம் கண்டிப்பாக அதாவது கடலூர் சிறையில் வந்து கண்டபட சிந்தில் குமாருக்கும் சவுக் சங்கருக்கும் இடையிலான அந்த ஒரு பிரச்சனையும் மீண்டும் எடுத்துகிறதுக்காக தான் திட்டமிட்டு இருக்காங்க இல்லை அவர் சவுத் சங்கர் அப்படி தான் சொல்கிறாரு சார் நான் வந்து கடலூர் சிறையில் இருந்தப்போவே புக்கு படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க என்னை என்ன பண்ணிட முடியும்னு கேட்டு என்னைய அடித்தார் டார்ச்சர் கொண்டாரு நான் அந்த டார்ச்சருக்கு அகைன்ஸ்டா பிரிசனர்ஸ் அகைன்ஸ்டான டார்ச்சர் இந்த ஜெயில் சூப்ரன்னால சிறைவாசிகள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க நான் மட்டும் இல்லை அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு ஹை கோர்ட்டில் அவ்வளோ மனு போட்டிருக்கா அது வந்து பெண்டிங்கில் இருக்குது இப்போ அவர் சவுக் சங்கருடைய சந்தேகம் என்னன்னு சொன்னால் திருப்பியும் கோயம்புத்தூரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுக்கான காரணம் அதே கிட்ட சவுக் சங்கர் ஒப்படைக்கணும் அவர் மீண்டும் அவரை டார்ச்சர் பண்ணணும்னு நினச்சி இது பண்ணியிருக்காங்கன்னு அவர் சவுக் சங்கர் பலமாக வந்து சந்தேகப்படுறார் அதுக்கு அது உண்மைங்கிற விதத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு சனிக்கிழமை நைட் அடிச்சிருக்காங்க இப்போ வரைக்கும் ஒரு எக்ஸ்ரே கூட எடுக்கல ரெண்டு மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்குது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரிமாண்ட்டுக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்குது ரிமாண்டுக்கு அப்புறம் ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்திருக்கு அதில் ரெண்டுலேயுமே தெளிவாக தான் இருக்குது இப்போ நடமாடக்கூடிய ஸ்டேஜ் சொன்னோம்னா ரொம்ப தான் நடக்கிறார் கை கால் எல்லாத்திலயும் அடிபட்டு சிரமப்பட்டு தான் நடக்கிறார் இல்ல தாராபுரம் வந்துட்டு அது சவுக்கு சங்கரே கோர்ட்ல வந்து அந்த எனக்கு வந்து பெரிய சந்தேகம் இல்லை முன்னாடியே ஒரு காயம் ஏன்னா பன்னெண்டு பத்து போலீஸ்காரங்க இருந்தாங்க அந்த பிரேக் அடிக்கும் போது முன்னாடி பட்டதுல உதட்டில் காயம் இருந்தது ரிப்பில் வலி இருந்துச்சு அந்த வலிக்கும் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லி தான் நம்ம கேட்டிருந்தோம் இப்போ வந்து என்னென்னா கை வந்து கம்ப்ளீட்டாக ஃபிராக்சர் ஆகிருக்கு பைப்பில் வெறும் பிளாஸ்டிக் பைப்பில் அடித்ததுனால அது சுடுதண்ணி ஊத்துற மாதிரி பெரிய பெரிய கோப்பலமாக நிறைய கையில் வந்து சூட்டுனால சூட்டுனாலும் ரைட் ஹேண்ட்லேயும் உள்ளங்கையிலேயே இருக்குது இருக்குது உனி எக்ஸ்ரே பண்ணி பார்த்தா ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் எங்கெங்கே ஃப்ராக்சர் இருக்குன்னு இருக்கான் நான் என்ன எந்த பதிவு செய்வதற்கும் போலீஸ் அது உண்மையா பொய்யாங்கிறத நீதிமன்றம் முடிவு செய்யும் அவர் அதை பொய் வழக்குன்னு சொல்றாரு சாட்சியங்கள் அடிப்படையில் நீதிமன்றம் கண்டிப்பா அது உண்மையா பொய்யானு முடிவு செய்யும் நாம் இப்போ பேசிட்டு இருக்கிறது போலீஸ் வழக்கு பதிவு செய்ததுக்கப்புறம் அது பொய் வழக்கோ உண்மையான வழக்கோ அது நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும் ஆனால் சிறைக்குள்ள மனித உரிமை மீறல் கஸ்டடியல் வயலன்ஸ் நடக்குது சுப்ரீம் கோர்ட் நிறைய கேஸில் சொல்லியிருக்கு இது ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கார் அவர் வந்து இப்போ சவுக்கு சங்கர் வந்து நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பில் இருக்கும்போதே அவருக்கு பாதுகாப்பு இல்லை ஜுடிஷியல் கஸ்டடிங்கிறது ஒரு நீதிமன்ற பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும்போதே இவருக்கு இந்த வயலன்ஸ் இருக்கும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள் அப்புறம் நாளைக்கு போலீஸ் கஸ்டடி கேட்கலாம் போலீஸ் கஸ்டடிக்கு போகும்போது அவருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் என்னென்னா பேசுகிறது கேஸ் போடுறது வேறு வயலன்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் வயலன்ஸுங்கிறது யாருக்கு நடந்தாலும் தவறு இப்போ நாளைக்கு வந்து இப்போ கஸ்டடி கேட்கும் பட்சத்தில் கஸ்டடி கேட்கறது போலீஸ் விசாரிக்கிறதுக்கு முழுவதும் கோபரேட் பண்றதுக்கு சவுக்கு சங்கர் தயாராக இருக்கார் நாளைக்கு போலீஸ் வந்து போலீஸ் கஸ்டடி கேட்டு மனு போட்டால் தாராளமாக சட்டத்துக்குட்பட்டு போலீஸ் கஸ்டடிக்கு அவர் போற தயாரா இருக்கார் ஏன்னா என்கொயரிக்கு கோபரேட் பண்றதுக்கு அவர் ரெடியா இருக்கார் இப்போ இந்த நீதிமன்றத்தில் அவர் நீட்டிக்கப்படும் சிறை மாற்றம் ஏதாவது இல்லைங்க இது சிறை மாற்றங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது இப்போ என்னன்னா சிறை மாற்றம் எங்கே போனாலும் தமிழக சிறை தானே எங்க போனாலும் தமிழக அரசனுடைய ஜெயில் சூப்பரன் தான் இல்ல இல்ல செந்தில் இன்னைக்கு இங்கே ஒரு குமார் நாளைக்கு வேற ஒரு கோர்ட்ல வேற ஒரு ஜெயில வேற ஒரு செந்தில் குமார் இருப்பார் அவ்வளோதானே அரசு வந்து போலீஸ் ஸ்டேட்டா மாறிட்டு வருதுன்னு சொல்லி சொல்றோம் இது வந்து போலீஸ் ஸ்டேட்டா கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது சொல்லுவோம் எங்க சிறைக்கு போனாலும் அவங்க தமிழக அரசனுடைய தான் செயல்பட போறாங்க அவர்கள் யாருடைய உத்தரவுக்கு அது செயல்படுறாங்கிறது நமக்கு தெரியாது ஆனா அவர்கள் தமிழக அரசனுடைய உயரதிகாரிகள் தான்